Lion Kashmir honey.
அழகும் வாசனையும் கமழும் காஷ்மீர் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
மதுரையில் பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, கூட்டணி ஆட்சி என கொளுத்தி போட்ட பிறகு தமிழக அரசியலில் தேர்தல் பரபரப்பு தொற்றிக் கொண்டுவிட்டது.
2026 में इस तमिलनाडु में फिर से एक बार एनडीए की सरकार बनने जा रही है। भारतीय जनता पार्टी एआईडीएमके की सरकार बनने जा रही है।
விருதுநகரில் நடந்த கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி பேசும்போது, தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி இல்லை, எடப்பாடி தலைமையில்தான் ஆட்சி அமையும் என்றார்.
bjp சேர்ந்தவர்கள் கூட்டணி ஆட்சி என்று சொல்கிறார்கள். எங்கே சொன்னார்கள்? யார் சொன்னார்? தமிழ்நாட்டில் எடப்பாடியார் ஆட்சி, அதிமுக கூட்டணி ஆட்சி என்று சொல்கிறார்கள். அதிமுக கூட்டணி ஆட்சிக்கு வரும். இதுதான் அர்த்தமே ஒழிய அதிமுக தலைவர் எடப்பாடியார் தலைமையில் அம்மாவுடைய ஆட்சி தான் தமிழ்நாட்டில் வரும். மெஜாரிட்டி சட்டமன்ற உறுப்பினரை பெற்ற அதிமுகவுடைய முதலமைச்சராக, மக்களின் முதலமைச்சராக எடப்பாடியார் ஆட்சிக்கு வருவார்.
இந்த பரபரப்பான சூழலில் மாநில பாஜ தலைவரிடம் தமிழகத்தில் கூட்டணி ஆட்சியா அதிமுக ஆட்சியா என கேட்டபோது இபிஎஸ் தலைமையில் ஆட்சி என கூறினார். அப்புறம் பேசிக்கலாம் என்றார். திமுக கூட்டணியில் இருந்து சில கட்சிகள் வரும் என்றும் அப்போது அவர் சொன்னார்.
கூட்டணியில வந்து திமுக கட்சியிலிருந்து ஒரு பெரிய கட்சி பிரிந்து பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி வருவதா எல்முருகன் சொல்லியிருக்காரு. ஏற்கனவே அவர் எங்களோட வாஜ்பாயோட இருக்கிறவர் தான் கூட்டணியில் இருக்கிறவர் சொல்லியிருக்காரு. யார் வாரா திமுக கூட்டணியிலிருந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு?
அதை இப்போ உடனடியாக சொல்ல முடியாது. தேர்தலுக்கான நாள் இருக்குது, சில பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்குது. அது
வைகோ தலைமையிலான ராஜ்யசபா எம்பி வரலனால பாரதிய ஜனதா கட்சி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா அவர் சொன்னதை வச்சு பார்க்கும்போது யார் வாராங்கன்னா நீங்க பேசும்போது
பாரதிய கூட்டணியை பொறுத்தவரையிலும் நிறைய பேர் பாரதிய ஜனதா கட்சிக்கு வருவார்கள். தேசிய ஜனநாயக கூட்டணி வர்றதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. தேசிய ஜனநாயக கூட்டணி சேருவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
திமுக கூட்டணியிலிருந்து வருவதற்கான
அதை பற்றி நான் இப்போ உங்களுக்கு சொல்ல முடியாது.
வாய்ப்பு இருக்கு.
வருவாங்க. நான் அதை பற்றி அப்புறம் பேச சொல்றேன்.
இப்போ உங்க கட்சி கூட்டத்துல நீங்களும் சரி அமித்ஷாவும் சரி, நீங்க வந்து என்டிஏ கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டீங்க, அமித்ஷா அதிமுக bjp கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டாரு. நீங்க கட்சி கூட்டத்தில் சொல்லிட்டீங்க. ஆனா அதிமுக இதை ஏற்றுக்கிற மாதிரி தெரியும். நீங்க தெளிவா, அதாவது டிப்ளமசி இல்லாம, யூஸ்வல் டிப்ளமசி இல்லாம தெளிவா இங்க வரப்போறது உங்க ஆட்சி வந்தா கூட்டணி ஆட்சி அமையுமா அல்லது அதிமுக தலைமை ஆட்சி?
அதாவது எங்களுடைய கூட்டணி கட்சியினுடைய ஆட்சி,
நீங்க என்டிஏ ஆட்சி, நீங்க தேசிய ஜனநாயக முன்னணி கூட்டணி ஆட்சி, நீங்க
எங்கள் கட்சியெல்லாம் சேர்ந்து நாங்கள் வெற்றி பெறுவோம். அதிமுகவில் அவங்க இபிஎஸ் தலைமையில் அமையும், இபிஎஸ் தலைமையில் அமையும்.
கூட்டணி ஆட்சி கிடையாது. இபிஎஸ் கூட்டணி ஆட்சி கிடையாது.
அது பேசிக்கலாமே. இப்போ என்ன கூட்டணியின் ஆட்சி, கூட்டணி கட்சியினுடைய ஆட்சி, அதுக்கு மேலே நீங்கள் வேண்டியதில்லை.
அதான் நான் இந்த டிப்ளமேட்டிக்கா நீங்க பேசுறது.
NainarNagendran கருத்து பற்றி சபாநாயகர் அப்பாவுவிடம் கேட்டதற்கு, இங்கிருந்து கட்சிகள் அங்க வர்றது இருக்கட்டும், அங்க எடப்பாடி இருப்பாரான்னு பாருங்க என கிண்டலடித்தார்.
விரைவில் வருவாங்க, ஆனா அதை இப்ப சொல்ல முடியாது.
அப்படி யார் சொல்ல?
நயினார் தான் சொல்லுவாரு.
NainarNagendran இப்ப பேசியிருக்கிறார்.
நயினார் தான் சொல்லுவாரு.
அவங்க கூட வந்திருக்க ஐயா எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி ஐயா கடைசி வரை அவங்க கூட இருப்பாங்களான்னு மட்டும் கேளுங்க. அவரு வேற முடிவெடுத்தாச்சு அப்படி சொல்லுவாங்க ஐயா. நீங்க என்கிட்ட வரவங்க எல்லாம் நிறைய நிறைய ஏடிஎம்கே எம்எல்ஏ என்கிட்ட பேசிட்டு இருக்காங்க.
இல்ல அவரு இல்ல அவர் சொல்லும் போது கூட, NainarNagendran சொல்லும் போது கூட, இப்போ வரைக்கும் கடைசியா சொல்லும் போது கூட எடப்பாடி பழனிசாமி தான் அடுத்த முதலமைச்சர் அப்படிங்கிறது.
அவங்க சொல்லுவாங்க.
வைகோ அங்க பேச
அவர் கூட்டணி ஆட்சி அமையுமா அப்படின்னு கேட்ட போது கூட எடப்பாடி பழனி அது இப்ப பேசணும்னு அவசியம் இல்லை, கூட்டணி ஆட்சிங்கிற பேச்சுக்கே
இல்லை, அவங்க எல்லாரையும் வச்சுக்கிட்டு ஐயா நம்ம மாண்புமிகு திருநெல்வேலி சட்டமன்ற உறுப்பினர் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவரை வச்சுக்கிட்டு தானே அமித்ஷா ஐயா சொன்னாங்க, தென் மாவட்டத்தில் 50 தொகுதி நம்ம தொகுதி வரணும், என்டிஏ ஆட்சி வரப்போகுதுன்னு தானே சொன்னாங்க. டெல்லியில கூப்பிட்டு வச்சு அதானே சொன்னாங்க. நம்ம எதிர்கட்சி தலைவர் சுயமா சிந்திக்கிற ஆள் தான். நீங்க பாருங்க, ஒரு நல்ல முடிவு எடுப்பார்.
அப்படி எடுக்கணும்னு
பாலாஜி என்ன சொன்னாங்க நீங்க சொல்லுங்க, என்ன சொன்னாங்க நீ சொல்லுங்க.
மதவாதம் இருக்கிற இடத்துல இருக்காது அப்படின்னு.
அப்ப அமித் நீங்க உள்துறை அமைச்சர், நாங்க என்டிஏ ஆட்சி கூட்டணி ஆட்சிங்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க, ராஜேந்திர பாலாஜி ஒருபோதும் கிடையாதுங்காங்க. எடப்பாடி ஐயா நீ அப்படி சொல்லக்கூடாதுன்னு அவரை எடப்பாடி இல்ல ஐயா,
பாஜக மாநில தலைவரே சொல்லிட்டாரு, எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர், கூட்டணி மந்திரி சபைங்கிறது அந்த நேரத்தில் முடிவு பண்ணிக்கலாம்ட்டாரு.
இல்ல அது அவங்க சொல்றது. அவங்ககிட்ட இன்னொருக்கா திருப்பி கேட்டீங்கன்னா எங்களுக்கு டெல்லியில முடிவு பண்ணுவாங்கன்னு இவர் முடிவு இங்க செல்லாதாங்க.